தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து மீன்பிடி தொழில் செய்வதற்காக சவுதி அரேபியா சென்றுள்ள இந்திய மீனவர்கள் அறுபத்தி மூன்று பேர் அந்நாட்டில் பாஸ்போர்ட்டுகளை நிறுவனத்திடம் ஒப்படைத்துவிட்டு ஊதியமின்றி தவித்து வருவதாகவும், அவர்கள் இந்தியா திரும்புவதற்கு பிரதமர் சவுதியில் உள்ள இந்திய தூதரகத்தின் மூலம் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில், தாயகத்திற்கு திரும்ப முடியாமல் தடுக்கப்பட்டு சவுதி அரேபியாவில் சிக்கி தவித்து வரும் அறுபத்தி மூன்று இந்திய மீனவர்களின் பரிதாப நிலைமை குறித்து பிரதமரின் நேரடி கவனத்திற்கு கொண்டுவர விரும்புவதாக தெரிவித்துள்ளார். அறுபத்தி மூன்று மீனவர்களில் இருவர் கன்னியாகுமரி மாவட்டத்தையும், ஐந்து பேர் கடலூர் மாவட்டத்தையும், ஏழு பேர் நாகப்பட்டினம் மாவட்டத்தையும், நாற்பத்தி ஆறு பேர் ராமநாதபுரம் மாவட்டத்தையும், இருவர் தஞ்சாவூர் மாவட்டத்தையும் சேர்ந்தவர்கள் மற்றும் ஒரு மீனவர் கேரளாவைச் சேர்ந்தவர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் பல்வேறு தினங்களில் யூசுப் கலீல் அல் அமீரி அல் கலீதி என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு மீன்பிடி தொழில் செய்ய இந்த அறுபத்தி மூன்று மீனவர்களும் சவுதி அரேபியாவில் உள்ள ஜுபைல் என்ற இடத்திற்கு சென்றதாக கூறப்படுகிறது. வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பிடிபடும் மீன்களில் இந்த மீனவர்களுக்கு உரிய பங்கினை இந்நிறுவனம் வழங்கவில்லை என்று மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே தங்களது அன்றாட தேவைகளை சமாளிக்க இம்மீனவர்கள் தவித்து வருவதுடன் தாயகத்தில் தங்களை நம்பியுள்ள குடும்பத்தினருக்கு பணம் அனுப்பவும் முடியவில்லை என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சுட்டிக்காட்டியுள்ளார். தங்களை வேலைக்கு அமர்த்தியவர்களிடமிருந்து நியாயமான வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை என நம்பிக்கை இழந்த நிலையில் இம்மீனவர்கள் அறுபத்தி மூன்று பேரும் தங்களை இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பிவிடுமாறு அந்நிறுவனத்தை கேட்டுக்கொண்டுள்ளனர். ஆனால் அவர்களை இந்தியாவிற்கு திருப்பி அனுப்ப அந்நிறுவனம் மறுத்துவிட்டது. மீனவர்களின் பாஸ்போர்ட்டுகள் அந்நிறுவனத்தின் வசம் உள்ளதாகவும், மீனவர்களை தொழிலில் ஈடுபட விடாமலும் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பாமலும் அந்நிறுவனம் தவிக்க விட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் பிரதமர் உடனடியாக தலையிட்டு சவுதி அரேபியாவில் உள்ள உயர்மட்ட அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு இந்த அப்பாவி ஏழை தமிழக மீனவர்களை உடனடியாக தாயகம் திருப்பி அனுப்ப சவுதியில் உள்ள இந்திய தூதருக்கு உத்தரவிடுமாறு கேட்டுக்கொள்வதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த மீனவர்களுக்கு ஒப்பந்தப்படி சேர வேண்டிய ஊதியத்தை பெற்றுத்தர சவுதி அரேபியாவில் உள்ள இந்திய அதிகாரிகள் மூலம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமரை வலியுறுத்தியுள்ளார். சவுதி அரேபியா சென்றுள்ள இம்மீனவர்களின் பாதுகாப்பு குறித்து கவலை அடைந்துள்ள அவர்களின் குடும்பத்தினர் வாழ்வாதாரத்திற்கு எந்தவித வசதியும் இன்றி அவதிப்பட்டு வருவதால் இந்த விவகாரத்தில் பிரதமர் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார்.